நமஸ்காரம். திருப்பாவை தனியன்கள் வரிசையில் இன்று நாம் காணவிருக்கும் பாசுரம் ஸ்ரீ உய்யக்கொண்டார் அருளி செய்தது. அன்னவயற் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. விளக்கம்: அன்னங்கள் உலவுகின்ற வயல்களை உடைய ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்த ஆண்டாள் அரங்கனுக்கு பல பாசுரங்களை ஆராய்ந்தருளிய திருப்பாவையை இனிய இசையோடு கூட்டி நல்ல பாமாலையாக பாடிக் கொடுத்தவளும் பூக்களாலான மாலையை தான் சூடிக் களைந்து கொடுத்தவளுமான ஆண்டாளின் புகழை சொல்லு என்பது மேற்கண்ட பாசுரத்தின் விளக்கமாகும். இப்பொழுது மறுபடியும் சேர்ந்து சேவிப்போமா பாசுரத்தை? அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நட்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம். கோதா காந்தஸ்மரணம். ஜெய் ஜெய் ரங்கரங்கா.